Hi students, welcome to our academy. Today நம்ம பார்க்க போகிற டாபிக் தமிழில் முக்கியமான ஒரு நபர் வீரமாமுனிவர். ஆல்ரெடி குரூப் 2லையும் இவர் எழுதிய நூலை பற்றி ஒரு கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. இன்னைக்கு நம்ம வந்து இவரை பற்றி படிக்க போகிறோம். ஓகேவா? இந்த PDF நிறைய முக்கியமான ஒரு பாயிண்ட்ஸும் லெட்டர் லெட்டர் பாயிண்ட்ஸாக நிறைய பாயிண்ட்ஸ் கொடுத்துருக்கிறேன். இந்த பிடிஎஃப்பும் நான் டிஸ்கிரிப்ஷன் லிங்க்லேயே அட்டாச் பண்ணிக்கிறேன். நீங்கள் ஜஸ்ட் டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. ரெஃபரன்ஸ்க்காகவும் ரிவிஷனுக்காகவும் நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. ஓகேவா? இந்த வீடியோ ரிவிஷனாக எடுத்து பார்த்துக்கோங்க, போதும். ஓகே, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த பிறப்பு, இயற்பெயர் இதெல்லாம் ஜஸ்ட் நோட் பண்ணிக்கோங்க. ஓகே, போதும். ஜஸ்ட் ஸ்மாலா இன்ட்ரோடக்ஷன் மட்டும் போதும். அது இயற்பெயர் ரொம்ப ரொம்ப முக்கியம். பெற்றோர், ஊரு, காலம் இதெல்லாம் வந்து கேட்பது கிடையாது, அதிகமாக கேட்பது கிடையாது. இந்த ரெண்டும் ஒரு லெஸ் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து வச்சுக்கோங்க. படிக்க வேணாம் சொல்லி லெஸ் இம்பார்ட்டன்ஸ். ஓகே, முக்கியமான இயற்பெயர் ரொம்ப ரொம்ப முக்கியம். கான்ஸ்டன்ட் ஜோசப் பெஸ்கி. அப்ப ஏன் சார் இவர் வீரமா முனிவர் அப்படி சொல்றாங்கன்னா, இவருடைய ஒரிஜினல் பேரு கான்ஸ்டன்ட் ஜோசப் பெஸ்கி. இவர் இத்தாலி நாட்டை சேர்ந்தவர். ஆனா இவருடைய பேரை வந்து இந்த மொழியில இவருடைய பேரை வந்து அஞ்சாமைன்னு சொல்லுவாங்க, அந்த மீனிங். அதனால இவருடைய பேரை என்னவா மாத்திக்குவாரு தூய தமிழ் அப்படின்னா தைரியநாதரை மாத்திக்குவாரு. அதுக்கப்புறம் அறிஞர்கள் என்னன்னு சொல்லி கூப்பிடுவாங்கன்னா வீரமா முனிவர் அப்படின்னு சொல்லி கூப்பிடுவாங்க. அதனாலதான் இவருடைய பேர் என்னவாயிடுச்சு, வீரமா முனிவர்னு ஆயிடுச்சு. ஓகே, அப்ப ஒரிஜினல் பேரு கான்ஸ்டன்ட் ஜோசப் பெஸ்கி. அடுத்து இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது, படிச்சு வச்சுக்கோங்க, கேட்கலாம். இவருக்கு தமிழ் கற்பித்தவர் யார் அப்படின்னா மதுரை சுப்பிர தீப கவிராயர். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆல்ரெடி இதுக்கு முன்னாடி நிறைய கவிஞர்களுக்கு யார் வந்து தமிழ் கற்பித்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. அதே மாதிரி வீரமாமுனிவருக்கும் யார் தமிழ் கற்பித்தாங்க ஞாபகம் வச்சுக்கோங்க. மதுரைங்கிற கீவேர்டு ஞாபகம் வச்சுக்கோங்க, மதுரை சுபிர தீப கவிராயர். நெக்ஸ்ட் இவர் இயற்றிய நூல்கள். நூல்களை பொறுத்த வரைக்கும் நிறைய நூல்கள் எழுதியிருப்பாரு. முக்கியமான நூல்கள் நிறைய நல்ல நோட் பண்ணி வச்சுக்கோங்க. எல்லா நூலையும் நோட் பண்ணி வச்சு முக்கியமான நூல்கள் சொல்லிடுறேன். அடுத்து ஃபர்ஸ்ட் ஞான உபதேசம். ஓகே, ஞான உபதேசம், பரமார்ந்த குரு கதை, சதுரகராதி. இந்த ரெண்டு ரொம்ப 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 முக்கியங்க, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. பரமார்ந்த குரு கதையும் சதுரகராதியும் ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட். அடுத்து திருக்காவலூர் கலம்பகம், கருணாம்பா பதிபகம், கந்தேரி அம்மாள் அம்மானை. ஓகேவா, சாரி கிந்தேரி அம்மாள் அம்மானை. அதுக்கப்புறம் ஞான கண்ணாடி, அன்னை அலுவலக அந்தாதி, பேதமுறுதல், தேம்பாவணி. இது ஆல்ரெடி நமக்கு தெரியும். தேம்பாவணி குரூப் 2 கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. இந்த நூல்கள் நம்ம கேள்விப்படாத நூல்களா இருக்கும், ஆனா கொஸ்டின் கேட்கலாம், படிச்சு வச்சுக்கோங்க. ஆனா இந்த ரெண்டு ரொம்ப ரொம்ப முக்கியம். சதுரகராதி, ஏன்னா தமிழை அகராதி எழுதி துவங்கியரும் இவர் தான் சொல்லுவாங்க, சதுரகராதி இயற்றியார். ஓகே, அப்போ நூல்களை பொறுத்த வரைக்கும் முக்கியமான நூல்கள் எது எது, அதுக்கப்புறம் தேம்பாவணி, அப்புறம் கிந்தேரி அம்மாள் அம்மானை, இதுவும் முக்கியம். ஓகேங்களா? அம்மானைங்கிறது வந்து ஒரு சிற்றிலக்கிய வகை நூல்கள், சிற்றிலக்கிய வகை நூல்களை இவர் எழுதுறார். நூல்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப முக்கியம், நல்லா படிச்சு வச்சுக்கோங்க. அடுத்து இந்த சாதா நூல்கள் இல்லாம உரைநடை நூல்களை இவர் ரொம்ப ரொம்ப இயக்கியிருப்பார். ஓகேங்களா? உரைநடை நூல்கள்ல வேதியர் ஒழுக்கம், வேதி விளக்கம். ஓகேவா? இதுல வேதி வேதி ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த கீ பாயிண்ட் எடுத்துக்கலாம். ஓகேவா? வேதி கெமிஸ்ட்ரி. ஓகேவா? அது ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ வேதியர் ஒழுக்கம், வேதி விளக்கம், இந்த ரெண்டு வேதி வேதிங்கிற கீவேர்டு வந்தாலே யார் தான்? வீரமா முனிவர், ஞாபகம் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் சிறப்பு பொறுத்த வரைக்கும் 30ஆம் வயதில் தமிழகம் வந்து தமிழ் பயின்று காப்பியம் படைத்தார். ஓகேவா? 30 வயதுல தமிழ்நாட்டுக்கு வந்திருப்பாரு. தமிழை படிச்சு தமிழை அவ்வளோ சிறப்பம்சம் இருக்கு சொல்லிட்டு தமிழை வந்து ரொம்ப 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 கற்பித்து ரொம்ப ரொம்ப அளவுக்கு படிச்சிருப்பார். அதனால நிறைய நூல்கள் எழுதியிருப்பாரு.
இவர் என்ன சொல்றாங்க அப்படின்னா சிறப்பு பெயர், ரெண்டு சிறப்பு பெயர் இருக்கு பாருங்க. ஒன்னு உரைநடை இலக்கியத்தின் முன்னோடி. இவர் ரெண்டு உரைநடை நூல்களை எழுதினாரு, அதனால இவர் என்ன சொல்றாங்க, உரைநடை இலக்கிய முன்னோடி அப்படிங்கிறாங்க. நெக்ஸ்ட் செந்தமிழ் தேசிகன் சொல்றாங்க. ஏன் அப்படின்னா இவர் வந்து தமிழை வந்து வேற நாட்டிலிருந்து வேற நாட்டு நபர், இத்தாலி நாட்டு நபர் வந்து எங்க வந்து தமிழ் பயின்றுகிறார் அப்படின்னா தமிழ்நாட்டுக்கு வந்து தமிழ் பயின்றதுனால இவர் என்ன சொல்றாங்க, செந்தமிழ் தேசிகன் அப்படின்னு சொல்றாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, அடுத்து நம்மளுடைய சொல்லின் செல்வர் ராபி சேது பிள்ளை. யாரு? சொல்லின் செல்வர் என்ன பண்றாருன்னா வீரமாமுனிவரை பத்தி ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்றாங்க. ஸ்டேட்மெண்ட் நமக்கு வந்து டிஎன்பிஎஸ்சியில கண்டிப்பா 1 அல்லது 2 கொஸ்டின் யாரை பற்றி யார் கூறிய கூற்றுன்னு சொல்லிட்டு கேட்பாங்க கம்பல்சரி. அதனால வீரமாமுனிவரை பத்தி இந்த கேள்வி இதுவரை கேட்டது இல்லை, அதனால கேள்வி எதிர்பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ராபி சேது பிள்ளை யாரை பற்றி ஞாபகம் வச்சுக்கணும், சொல்லின் செல்வர் என்று அழைக்கப்படுவார். என்ன சொல்றாரு அப்படின்னா தேம்பாவணி காவலூர் கலம்பகம் இந்த ரெண்டுமே கதம்ப மாலையாக காட்சியளிக்கிறது. அடுத்து தொன்னூல் பொன்னூலாக இறங்குகிறது. தொன்னூல் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான நூல், இது குட்டி தொல்காப்பியம் கூட சொல்லுவாங்க. தொன்னூல் பொன்னூலாக இறங்குகிறது. சதுரகராதி முத்தாரமாக மிளிர்கிறது. வீரமாமுனிவர் தமிழ் முனிவர்களுள் ஒருவராக விளங்குகிறார். ஆக்சுவலா அவர் இத்தாலி நாட்டை சேர்ந்தவர். ஆனா என்ன சொல்றாங்க, தமிழ் முனிவர்கள்ல ஒரு முனிவராகவும் செயல்படுகிறார். அப்ப இந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு ஸ்டேட்மெண்ட் கூறியவர் யார் அப்படின்னா ரா பி சேதுபிள்ளை. இவருக்கு இன்னொரு பேர் சொல்லின் செல்வர். யாரை பத்தி கூட்டு சொல்றார் அப்படின்னா வீரமாமுனிவரை பத்தி கூட்டு சொல்றார். இதுல வீரமாமுனிவர் அப்படின்ற வார்த்தையை கொடுத்துட்டாங்க, அதனால கேட்க மாட்டாங்க. இதுல வந்து ஜஸ்ட் இப்படி இந்த ஸ்டேட்மெண்ட்டை முடிச்சுக்கோங்க. தேம்பாவணி காவலூர் கலம்பகம் கதம்ப மாலையாக காட்சியளிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஸ்டேட்மெண்ட்டை வச்சு மட்டுமே தான் என்ன செய்வாரு அப்படின்னா கொஸ்டின் கேட்கலாம். ஃபுல் ஸ்டேட்மெண்ட் சொன்னாலும் வீரமாமுனிவர்ங்கிற வார்த்தை இருக்குது, அதனால ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். ஓகே, நெக்ஸ்ட் இவர் வந்து கலம்பகம் அம்மானை முதலில் சிற்றிலக்கியங்களை பயணித்தார்கள். ஓகே, தமிழ சிற்றிலக்கியங்களை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட 96 சிற்றிலக்கியம் இருக்குது. தமிழ்ல 96 சிற்றிலக்கியம். நிறைய நம்ம ஸ்கூலுக்கு எடுத்து பார்த்தீங்கன்னா நிறைய டாபிக்ஸ் வந்து சிற்றிலக்கியமா இருக்கும். அப்ப அந்த சிற்றிலக்கியங்கள்ல ரெண்டு டைப், ஒன்னு கலம்பகம், இன்னொன்னு அம்மானை. இந்த ரெண்டு சிற்றிலக்கியங்களையும் இயற்றியிருக்கிறார். நெக்ஸ்ட் கான்ஸ்டன்ட் ஜோசப் பெஸ்கி. இதில் கான்ஸ்டன்ட் என்னும் இத்தாலி சொல்லுக்கு என்ன நான் சொன்ன ஃபர்ஸ்ட்லே அஞ்சாமைன்னு அர்த்தம். அதாவது பயப்படவே மாட்டாராம். அதனால இந்த பேர் வந்து அவனுக்கு வச்சிருந்தாங்க. அப்ப அஞ்சாமைங்கிறத தமிழ் என்னவா மாத்திக்கிறாரு அப்படின்னா தைரியநாதர் அப்படி மாத்துறாரு பாருங்க. ஆகவே தம் பெயரை தைரியநாத சுவாமி என்று மாற்றிக்கொண்டார். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அவருடைய பெயர் தைரியநாதர்னு சொல்லுவாங்க, தைரியநாத சாமி என்று அழைக்கப்பட்டார். ஆனா பிற்காலத்துல புலவர்கள் இவங்களை என்ன சொல்லி கூப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னா தமிழ் சான்றோர் இவரை வீரமா முனிவர் என்று கூப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. ஓகே, அதான் தைரியம் வீரம் எல்லாத்தையும் லிங்க் பண்ணிக்கிறாங்க. நெக்ஸ்ட் இது ஆல்ரெடி திருப்பியும் 1210ஆம் ஆண்டு தமிழ்நாட்டிற்கு வந்த இவர் 37 ஆண்டுகள் தனி தமிழ் பணியாற்றினார். 37 ஆண்டுகள். இந்த ஆண்டுகள் ஞாபகம் வச்சுக்கோங்க, டிஎன்பிஎஸ்சியில் அதிகமாக நம்பர்ஸ் கேட்பாங்க. ஓகேவா? நெக்ஸ்ட் 1747 அம்பலக்காடு என்னும் இடத்தில் இயற்கை எழுதினார். ஓகே, இதெல்லாம் முக்கியம் தான், லிஸ்ட் பார்த்துக்கோங்க. அடுத்து திருக்குறளில் அறத்துப்பால் பொருட்பால் ரெண்டையும் வீரமாமுனிவர் லத்தீன் மொழியில், ரொம்ப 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 முக்கியமான திருக்குறள்ல இருந்து கண்டிப்பா ஒரு 4 கொஸ்டின் எதிர்பார்க்கலாம். அது வந்து யூனிட் 8லயே எதிர்பார்க்கலாம், தமிழே எதிர்பார்க்கலாம். அந்த நேரத்துல திருக்குறளை வந்து கிட்டத்தட்ட 100க்கும் மேற்பட்ட மொழியில மொழிபெயர்த்திருக்காங்க. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. 100க்கும் மேற்பட்ட மொழிகள்னா எவ்வளவு மொழிகள் பார்த்துக்கோங்க. 100க்கும் மேற்பட்ட மொழிகளை திருக்குறளை வந்து மொழிபெயர்த்திருக்கிறாங்க. அதுல லத்தீன் மொழி, உலகத்திலே பழமையான மொழி என்று சொல்லப்படக்கூடிய லத்தீன் மொழியில மொழிபெயர்த்தவர் யாரு அப்படின்னா வீரமாமுனிவர். எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்? இத்தாலி, இவர் ஊர் பேர் என்னது? இத்தாலி. இவர் என்ன மொழியில டிரான்ஸ்லேட் பண்ணாரு? லத்தீன். அவ்வளவு. ஓகேவா? நெக்ஸ்ட், மதுரை தமிழ்ச்சங்கம் வீரமாமுனிவருக்கு தைரியநாதர் என்று பட்டம் வழங்கியுள்ளார். ஓகே, தமிழ் சங்கம் வந்து என்ன பண்ணிருக்காங்க? தைரியநாதர் அப்படிங்கிற பட்டத்தை வழங்கியிருக்கிறாங்க. நெக்ஸ்ட், திருச்சி சந்தா சாஹிப்பிடம் திவானாக பணிபுரிந்தார். ஓகே, இது ஒரு கதையே வந்து நமக்கு 10th கொடுத்துருப்பாங்க. திருச்சி சந்தா, ஆக்சுவலா வந்து இவர் வந்து திருச்சி சந்தா சாஹிப் வந்து மீட் பண்ணுவதற்காகவே ஆக்சுவலா தமிழ்நாட்டுக்கு வந்து இவர் தமிழ் பயின்றிருப்பாரு. ஓகே, தமிழ் மீது ஆர்வம் கொண்டு. ஆனா அடுத்து என்ன பண்ணார் அப்படின்னா திருச்சியை ஆண்ட வந்து சந்தா சாஹிப் அப்படிங்கிற ஒரு மன்னரை மீட் பண்ணி அவரை பேசுவதற்காக மிக குறுகிய காலத்திலே எப்படி என்ன படிச்சிருப்பார் அப்படின்னா உருது மொழி கிட்டத்தட்ட 2 மாசம் நினைக்கிறேன், 2 மாசத்துல உருது மொழியையும் பயின்றிருப்பார். ஓகே, பயின்றிருப்பார் கிடையாது, கற்றிருப்பார். ஓகேங்களா? அப்போ அது அதற்காக என்ன சந்தா சாஹிப்கிட்ட போய் பேசுறாரு. அதனால திவானாகவும் பணிபுரிகிறார். ஓகேவா? நெக்ஸ்ட், தொன்னூல் முக்கியமான ஒரு நூல், தொன்னூல் விளக்கம் 5 இலக்கண நூல். ஓகேவா? இதை குட்டி தொல்காப்பியம் சொல்றாங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஓகேவா? தொன்னூல் விளக்க நூல்கள் என்ன சொல்றாங்க? குட்டி தொல்காப்பியம் என்று சொல்றாங்க. எழுத்தின் வடிவம் திருத்திய நூற்பாக்கள் எழுதி உள்ளன. ஓகேங்களா? அதெல்லாம் கூட முக்கியம் இல்ல. இந்த தொண்ணூறு விளக்கம் எழுதிய இவர் தான். இது இன்னொரு பேர் என்ன? குட்டி தொல்காப்பியம் சொல்றாங்க. அந்த அளவுக்கு தொல்காப்பியம் நமக்கு தெரியும், இலக்கண நூல்கள் உடைய நூல். அதே மாதிரி தொண்ணூறு விளக்கமும் என்னது? இலக்கண முறைகளை அதிகமா சொல்லக்கூடியதுனால குட்டி தொல்காப்பியம் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து சதுரகராதி, ரொம்ப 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 முக்கியமான பாயிண்ட். தமிழின் முதல் அகராதி. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அகராதினா என்னன்னு தெரிஞ்சுக்கணும். அகராதினா ஒண்ணும் இல்லைங்க, டிக்ஷனரி, அவ்வளவுதான், வேற எதுவுமே கிடையாது. ஒரு மொழியிலிருந்து இன்னொரு மொழியை பார்க்கறதுக்காக பயன்படுத்துறது இங்கிலீஷ்ல இருந்து தமிழை பார்க்கறதுக்காக டிக்ஷனரி. அதே மாதிரி அகராதினா வேறு மொழியிலிருந்து தமிழை வந்து டிரான்ஸ்லேட் பண்ணுவதற்காக. அப்போ சதுரகராதி தமிழின் முதல் அகராதி. அப்போ இது என்ன சொல்றாங்க பாருங்க, இவ்வளவு பிரிவு, 4 பிரிவா இருக்குது. இதோட கேள்வி கேட்கலாம். சதுரகராதி எத்தனை பிரிவுகளாக பிரிக்கப்பட்டுள்ளன? 4 பிரிவு. எதெல்லாம்? தொகை, தொடை, பெயர், பொருள். மொத்தம் 4. எதெல்லாம்? தொகை, அடுத்து தொடை, அடுத்து பெயர், அடுத்து பொருள். நெக்ஸ்ட் வீரமாமுனிவர், இவர் தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் தமிழ் அகராதியை இயற்றியதுனால இவர் என்ன சொல்றாங்க? தமிழ் அகராதியின் தந்தை என்று அழைக்கப்படுகிறார். ஞாபகம் வச்சுக்கலாம். ஆல்ரெடி உரைநடை நூல்கள் 2 நூல் எழுதினார். என்னதான்? வேதியர் ஒழுக்கம், அப்புறம் பாத்தீங்கன்னா வேதந்த சித்தாந்தம் அப்படின்னு சொல்லிட்டு 2 நூல் எழுதினாரு. அதனால அவர் என்ன சொல்றாங்க அப்படின்னா உரைநடை இலக்கிய முன்னோடி அப்படின்னு சொன்னாங்க. அதே மாதிரி தமிழ் இலக்கியத்துல முதல் அகராதி இயற்றியதுனால இவர் என்ன சொல்றாங்க? தமிழ் அகராதியின் தந்தை என்று அழைக்கப்படுகிறார். ஓகேவா? நெக்ஸ்ட் பரமார்த்த குரு கதை. இது நம்ம இனிஷியலாவே நான் முக்கியமானது அப்படின்னு சொல்லியிருந்தேன். இந்த கதை வந்து இந்த நூல் வந்து எதுக்கு அப்படி முக்கியம்னா தமிழ்ல கொண்டு வந்த முதல் ஏளன நூல் அப்படின்னு. ஏளனம்னா இந்த ஏளனமா பேசாத அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, ஏளனமா பேசுறது, அந்த மாதிரி ஒரு ஏளனமா சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு நூல், தமிழின் முதல் ஏளன நூல். நெக்ஸ்ட் அடுத்து அகராதிகள், வேற என்ன அகராதிலாம் இவர் இயற்றியிருக்காரு பாருங்க. அகராதிகளை பொறுத்த வரைக்கும் தமிழ், லத்தீன் அகராதி, போர்ச்சுகல், தமிழ் அகராதி, இது எல்லாமே அவர் இயற்றிய அகராதி. அடுத்து கொடுந்தமிழ் இலக்கணம், பேச்சு தமிழ் இலக்கண நூலாகும். ஓகேவா? கொடுந்தமிழ் இலக்கணம் ஒரு நூல் எழுதியிருக்காரு. இது என்ன நூல் அப்படின்னு சொல்றாங்கன்னா பேச்சு தமிழ் இலக்கண நூலாகும். ஓகேவா?
ஓகே, அப்போ மொத்தமாக
பாத்தீங்கன்னா வீரமாமுனிவரை பத்தி மிக முக்கியமான ஃபேக்டை படிச்சிருக்கிறோம். இப்ப நான் கடைசியா நான் ஒரு தம்ப்நெயில மென்ஷன் பண்ண மாதிரி கடைசி நான் ஒரு கேள்வி கேட்க போறேன். ஓகேங்களா? கடைசி என்ன கேள்வி அப்படின்னா, நம்ம ஆல்ரெடி வந்து திருச்சி ஆண்ட சந்தா சாஹிப் பார்த்தோமா? எஸ், திருச்சியை சந்தா சாஹிப்பிடம் திவானாக பணிபுரிந்தார். நான் சொன்னேன், திருச்சி சந்தா சாஹிப்பை மீட் பண்ணுவதற்காக கிட்டத்தட்ட 2 மாதங்கள்ல என்னது உருது மொழியை வந்து அவர் கற்றிருப்பார். ஓகேவா? இப்ப நான் என்ன சொல்ல போறேன்னா, இந்த திருச்சி சந்தா சாஹிப் வீரமாமுனிவருக்கு ஒரு முக்கியமான ஒரு பட்டத்தை வந்து வழங்கியிருப்பார். அது என்ன பட்டம் அப்படிங்கிறத நேம் வந்து நீங்க வந்து கமெண்ட்ல மென்ஷன் பண்ண போறீங்க. ஓகேங்களா? அதை ஞாபகம் வச்சுக்கோங்க, கொஸ்டின் தெளிவா வச்சுக்கோங்க. திருச்சியை ஆண்ட சந்தா சாஹிப் வந்து வீரமாமுனிவருக்கு ஒரு பட்டம் கொடுத்திருப்பாரு. அது என்ன பட்டம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க கமெண்ட் செக்ஷன்ல மென்ஷன் பண்ண போறீங்க. ஓகேங்களா? Thank you.